கடந்த தீபாவளி அன்று வெளியான திரைப்படங்களிலே வந்து அமரன் திரைப்படம் தான் ஒரு பெரிய அளவில் வெற்றி பெற்ற திரைப்படம்னு இருக்குது. அந்த படம் கிட்டத்தட்ட 300 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு பாக்ஸ் ஆஃபீஸில் பயங்கரமான ஒரு ஹிட் பண்ணனாக இருந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு பெரிய வசூல் மன்னனாக மாறி இருக்கார். அப்படி இருந்து அந்த படத்துக்கு வந்து ஏதாவது ஒரு வழியில் ஒவ்வொரு வகையிலும் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் இப்போ வந்து இது புதுசாக ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா, இந்த படத்தில் வந்து சாய் பல்லவி அவர்கள் வந்து முகுந்தனுக்கு தன்னுடைய காதலை வெளிப்படுத்துகிற விதமாக தன்னுடைய மொபைல் நம்பரை அவங்க வீட்டு மாடியிலேருந்து தூக்கி வீசி எறிவாங்க. அதை வந்து சிவகார்த்திகேயன் பிரித்து பார்க்க போகும்போது அந்த மொபைல் நம்பர் வந்து அழகாக தெளிவாக அந்த 10 நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வந்து சாய் பல்லவியோட நம்பர் தான் நினச்சிக்கிட்டு வலைதளங்கள்லையும் சரி எல்லா இதுலேயும் சரி நம்ம பொதுமக்கள் வந்து எல்லாருமே ரசிகர்கள் எல்லாருமே இந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி கால் பண்ணுறது வைக்கிறதுமாவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா இந்த மொபைல் நம்பர் வந்து ஒரு குறிப்பிட்ட நபருடைய நம்பர் தான். அந்த மொபைல் நம்பர் யாருக்கு சொந்தக்காரன்னா ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டான வாகீசன் அப்படிங்கிறவருக்கு தான் சொந்தமான நம்பரு. இந்த நம்பர் மூலமாக அவர் பல வந்து துன்புறுத்தலுக்கும் நிறைய மன உளைச்சலுக்கும் ஆளாகிட்டு தான் சொல்கிறாரு. அதனால் அவர் படக்குழுவிட்ட வந்து நஷ்ட ஈடாக கேட்டிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து 1,10,00,000 ரூபா வரைக்கும் நஷ்ட ஈடு கேட்டிருக்காரு. இப்படி அமரன் படம் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு வசூல் மன்னா இருந்தாலும் ஏதாவது புதுசு புதுசாக ஒரு சர்ச்சையில் வந்து சிக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் படத்துடைய வசூலுக்கு எந்த குறையும் கிடையாது. மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.